எபிரேயர்கள் நிருபம் 10வது அதிகாரம் 38, 39 வசனங்களை வாசிங்கள்.
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார். நாமோ கெட்டுப்போக பின்வாங்கிறவர்களாயிராமல் ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாயிருக்கிறோம்.
வாசிக்க கேட்டதான வசன பாகமானது பின்வாங்கி போகக்கூடியதான ஜனங்கள் மீது தேவன் பிரியமாய் இருக்க மாட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. பின்வாங்கி எந்த ஒரு மனுஷன் எந்த ஒரு காரியத்திலும் இருந்து தேவனுக்கு பிரியமான எந்த ஒரு காரியத்திலும் தன்னுடைய காலை வைத்துவிட்டு அல்லது சற்று தூரம் நடந்துவிட்டு அல்லது சற்று தூரம் ஓடிவிட்டு பிறகு அந்த மனுஷன் அந்த ஓட்டத்தில் இருந்து பின்வாங்கி போவானே ஆனால் தேவன் அந்த மனுஷன் மீது பிரியமாய் இருக்க மாட்டார். அவன் எப்பேற்பட்ட மனுஷனாக இருந்தாலும் சரி, தேவன் அந்த மனுஷன் மீது பிரியமாய் இருக்க மாட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனுஷன் மீது தேவனுடைய பிரியம் இல்லாமல் இருக்குமேயானால் அந்த மனுஷன் இருந்தே புண்ணியம் இல்லை. ஏனென்றால் தேவ கோபம் தான் அவன் மீது இருக்கும். தேவ சிநேகம், தேவனுடைய கிருபை, தேவனுடைய பிரசனம், தேவனுடைய வழிநடத்தல் ஒரு மனுஷன் மீது இல்லாமல் இருக்குமேயானால் அந்த மனுஷனுடைய வாழ்க்கை முழுவதுமே பரிதாபமாகவே இருக்கும். தேவ கோபமே அந்த மனுஷன் மீது இருக்கும். அவனுடைய வாழ்க்கை சகலமும் சபிக்கப்பட்டதான ஒரு நிலைமையோடு கஷ்டமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு மனுஷனுடைய நிலைமையை போன்றே இருக்கு. ஆனால் மனுஷன் என்ன நினைக்கிறார்கள்? பின்மாறி போனால், உலகத்தின் பக்கம் திரும்பினால், சிற்றின்பத்தை அனுபவித்தால் நாம் சந்தோஷமா இருக்கலாம் என்று நினைக்கிறார்கள். அடுத்த வசனத்தை வாசிங்கள், 39 வசனம்.
நாமோ கெட்டுப்போக பின்வாங்கிறவர்களாயிராமல்.
நாமோ கெட்டு போக பின்வாங்குறவராய் இராமல். அநேகர் எப்படி பின்வாங்கி போனாலும் நல்லா இருக்கும். ஏன்னா இங்க நிறைய கற்பனைகள், நிறைய சட்டத்திட்டங்கள், நிறைய பிரமாணங்கள் வேதத்துல இருக்கு. இதெல்லாம் கடைபிடிச்சு எதுக்கு வாழணும்? திரள் கூட்டமான ஜனங்கள் நரகத்துக்கு தானே போறாங்க, நம்மளும் அங்க போயிடலாம். ஆனா இருக்கிற நாள் வரைக்காவது உலகத்தை என்ன செய்வோம், சந்தோஷமா அனுபவிக்கலாம். அநேகர் பின்வாங்கி போறது மனப்பூர்வமாய் பின்வாங்கி போறது. ஆசைகளுக்கும் உலக சிநேகத்துக்கும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்திற்கும் சிற்றின்பங்களுக்கும் இச்சைக்குரிய காரியங்களுக்கெல்லாம் இடம் கொடுத்து அதுல அவங்களுக்கு சந்தோஷம் இருக்கு. டிவி பார்க்கறதுல இருந்து, தேவையில்லாத காரியங்களை செய்கிறதுல இருந்து, பண ஆசைகளுக்கு இடம் கொடுக்கறதுல இருந்து சகல காரியங்கள் அவங்களுக்கு என்ன, இப்ப தான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். எப்படி தோணுது அவங்களுக்கு? கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு. ஆனா அறிவு இல்லை. நாமோ கெட்டு போக ஒரு மனுஷன் பின்வாங்கி போவானே ஆனால் அவனால் நல்லாவே இருக்க முடியாது. அந்த மனுஷனால நல்லாவே இருக்க முடியாது. அவன்கிட்ட எல்லாமே இருக்கலாம். ஒருவேளை சாத்தான் என்ன செய்யலாம், ஆசீர்வாதத்தை கொடுக்கலாம், உலக பிரகாரமானது பொண்ணையும் பொருளையும் ஆஸ்திகளையும் பேரையும் புகழையும் கொடுக்கலாம். ஆனா நிம்மதி இருக்காது, சமாதானம் இருக்காது. நாமோ கெட்டு போக பின் வாங்குகிறவராயிராமல். அப்படியானால் ஒரு மனுஷன் பின் வாங்கி போவானே ஆனால் முதல்ல தேவனுடைய கிருபை அவனோடு கூட இருக்காது, தேவ சிநேகம் அவனோடு கூட இருக்காது, தேவன் அவனோடு கூட இருக்க மாட்டான். அதன் அடுத்த கட்டம் என்ன? அவன் கெட்டு போய் விடுவான், அலைந்து திரியக்கூடியவனாயிருப்பான், நிம்மதி இல்லாதவனாயிருப்பான், எல்லாம் இருந்தும் சமாதான கேடு பிடித்தவனாயிருப்பான்.